இப்ப ரீசெண்டா பயங்கர வைரலா போயிட்டு இருக்கிறது ஒரு திமிங்கலம் ஒரு பெண்ணை அட்டாக் பண்ற மாதிரியும், ஜெசிகா ராட்கிளிஃப் அப்படிங்கிற அந்த பெண் பயிற்சியாளர் அங்கேயே இறந்து போயிட்டதாவும் இன்டர்நெட்ல இன்னைக்கு எக்கச்சக்க வீடியோ உலா வருது. ஆனா இது எல்லாமே முழுக்க முழுக்க ஏஐ பண்ண சதி வேலைங்க. இது நிஜத்துல எடுக்கப்பட்ட வீடியோவும் கிடையாது, ஜெசிகா ராட்கிளிஃப் அப்படிங்கிற ஒரு பெண்ணும் கிடையாது. ஆனா இப்படி ஒரு சம்பவம் 2010ல உண்மையிலேயே ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்குன்னு சொன்னா உங்கள எத்தனை பேரால் நம்ப முடியும்? ஆமாங்க, யார் அந்த பெண், அவங்களுக்கு எப்போ எங்க என்ன நடந்தது அப்படின்னு ஒரு மனுஷனை கொல்ற அளவுக்கு அப்படி அந்த மீன் யாரு அப்படிங்கறது இந்த வீடியோல டீடைலா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. மிகப்பெரிய கடல் உயிரினம் அப்படின்னு சொன்னாலே திமிங்கலங்களும் சுறாக்களும் தான் நம்மள பல பேருக்கு ஞாபகம் வரும். ஆனா இந்த ஒரு உயிரினத்தை உங்கள எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? கிட்டத்தட்ட மொத்த கடல்லையே திமிங்கலங்களுக்கு அடுத்து மிகப்பெரிய உயிரினம் இதுதாங்க. ஓர்கான்னு சொல்லப்படுற இந்த மீன் டால்பின் இனத்தை சார்ந்தது. அதாவது டால்பின் இனத்திலேயே மிகப்பெரிய ஒரு மீன் வகை இதுதான். கிட்டத்தட்ட ஒரு ஓர்காவுடைய அதிகபட்ச நீளம் 10 மீட்டர். அதோட எடை பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 12,000 கிலோ வரையும் வளர வாய்ப்பு இருக்கு. ஒரு பிறந்த ஓர்கா 15ல இருந்து 20 வருஷத்திலேயே அதோட முழு வளர்ச்சி அடைஞ்சிருது. அதுலயும் ஆண் ஓர்காக்கள் தான் பெண்களை விட 2 மடங்கு பெருசா இருக்குங்க. ஆனா வயது வரம்புல ஆண் ஓர்காக்களால அதிகபட்சம் 60 வயசு வரையும் தான் வாழ முடியும். இதுவே பெண்களால பாத்தீங்கன்னா 90 வயசு வரையும் வாழ முடியும். நல்லா தாங்க இருக்கும் பாக்குறதுக்கும் சரி, அது விளையாடுறதுக்கும் சரி, ஒரு அழகான உயிரினம் தான். ஆனா அது சாப்பிடுற உணவுன்னு வரும்பொழுதுதான் ஓர்காக்கள் தங்களுடைய இன்னொரு முகத்தை காட்டுது. இந்த ஓர்காக்களுடைய இன்னொரு ஒரு பெயர் தான் கில்லர் வேல். மொத்த கடல்லையே வேட்டையாடி உண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரிடேட்டர் அப்படின்னா அது இந்த ஓர்காக்கள் தான். சின்ன சின்ன மீன்கள், பெண்குயின்கள், கடல் நாய்கள்ல இருந்து மிகப்பெரிய நீலத்திமிங்கல வரையும் இது எல்லாமே ஓர்காக்களுக்கு ஒரு வகையான உணவு தான். இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், the great white ஷார்க்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா அப்படின்னு. ஆமாங்க, ஆனா அந்த ஒயிட் ஷார்க்கையே இந்த ஓர்காக்கள் பொம்மை மாதிரி வச்சு விளையாடுன்னு சொன்னா உங்கள எத்தனை பேரால் நம்ப முடியும்? சோ அது எப்படி அப்படிங்கறதையும் இந்த ஓர்காக்கள் எப்படி வேட்டையாடும் அப்படிங்கறத பத்தியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிஜ வாழ்க்கையில ஓர்கா அந்த பெண்ணை கொலை செய்ததை பத்தியும் பார்க்க போறோம். கூட்டமா குடும்பமா வாழ்ந்து கூட்டத்தோட சேர்ந்து வேட்டையாடக்கூடியதுதான் காட்டுக்கு ராஜாவான சிங்கம். அதே மாதிரி கடலுக்கு ராஜா தான் கில்லர் வேல்னு சொல்லப்படுற இந்த ஓர்காக்கள்ங்க. ஓர்காக்கள் பெரும்பாலும் கூட்டமா குடும்பமா சேர்ந்து தாங்க வேட்டையாடும். சின்ன சின்ன டால்பின்கள் 10-20 கிலோ இல்ல ஒரு சின்ன சின்ன மீன்களை எல்லாம் போற போக்கிலேயே சும்மா பார்த்தாலே சாப்பிட்டுட்டு போயிரும் இந்த ஓர்கா. கொஞ்சம் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா பனிப்பாறைக்கு மேல உட்காந்துக்கிற கடல் நாய்களை கூட்டமா சேர்ந்து பனிக்கட்டிகளை உடைச்சி அந்த கடல் நாயை தண்ணிக்குள்ள விழ வச்சு சாப்பிடும். தேவைப்பட்டா கடலோரமா உட்காந்துக்கிற கடல் நாய்களையும் தைரியமா தண்ணியை விட்டு வெளியே போய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் கடலுக்குள்ள வந்துரும். சில நேரங்கள்ல ஓர்காக்கள் உணவுக்காக வெள்ளை சுறாக்களை அட்டாக் பண்ணுங்க. என்னது the great white ஷார்க்கா? அதுவே பல உயிரினத்தை வேட்டையாடும் மிகப்பெரிய பிரிடேட்டர் ஆச்சே அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆமாங்க, பல உயிரினத்தை வேட்டையாடும் அந்த ஒயிட் ஷார்க்கையே வேட்டையாடும் ஒரு உயிரினம் தான் தன்னை விட 4 மடங்கு பெருசான ஓர்கா. அதுலயும் ஓர்காக்கள் ஷார்க்குடைய கல்லீரலை மட்டும்தான் பிரிச்சு எடுத்து